ஆனால் நிர்வாகம் இல்லை வேலை ஆமாம் இப்போ நீங்கள் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் இப்போ நான் சமீபத்தில் விவசாயிகள் போராடிட்டு இருந்தாங்க பாபநாசம் தொகுதியில் திருமண்டங்குடி அப்படின்னு ஒரு ஊராட்சியில் போராடிட்டு இருந்தாங்க அந்த புகைப்படம் வந்து இருந்தது எத்தனை நாள் போராட்டம் நினைக்கிறீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை நான் போகும்போதே நானூற்றி நாள் போராட்டம் ஒரு வருஷத்தை கடந்து கடந்து போராட்டம் சரி என்ன போராட்டம்ங்க ஏன் அப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அவங்க எல்லாமே கரும்பு பயிரிடக்கூடிய விவசாய பெருமொழி பக்கத்துல திரு ஆறுவூரான்னு ஒரு சர்க்கரை ஆலை ஆறு திரு ஆறுவூரான்னு ஒரு பெரிய சர்க்கரை ஆலை அந்த சர்க்கரை ஆலையினுடைய போராட்டத்துக்காக தான் உட்கார்ந்து இருக்காங்க ஆலையை திறக்க சொல்லி போராடுறாங்க சரி உள்ள போய் நம்ம என்னன்னு கேட்கும் பட்சத்துல இவங்களுக்கு இந்த போராடுறவங்களுக்கு வேண்டிய தொகை அந்த ஆலையில இருந்து ஆலை நஷ்டத்தில் போவதா சொல்லி மூடப்பட்டிருக்கு சுமார் எத்தனை விவசாயிகள் அதுக்குள்ளார அதுல பயன்பெறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் குடும்பம் பயன்பெறும் நேரடியா மறைமுகமா விவசாயம் பண்ணி வேலை பார்த்துன்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் குடும்பம் இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க அந்த ஆலையை நம்பி பயிரிடக்கூடியவங்க கரும்பு பயிரிடக்கூடியவங்க அந்த ஆலைக்கான முதலீட்டாளர்கள் இவர்களும் ஒருவர் அப்படிதான் அது நடத்தப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இவங்களுக்கு வர வேண்டிய தொகை நிலுவை தொகை அங்க இருக்கு அந்த ஆலையில வர வேண்டிய நிலுவை தொகை மட்டுமே இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆலை சொத்து மதிப்புள்ள ஒரு ஆலை அந்த ஆலைய ஆயிரத்தி ஐநூத்தி கோடி ரூபாய் ஆமா அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள அந்த ஆலைய ரொம்ப ஒரு உண்மையிலே அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு எந்த எந்த கனிமொழி சொல்றீங்க திமுகவினுடைய தற்போதைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவருடைய தங்கையாக இருக்கக்கூடிய அம்மா கனிமொழி அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய மரியாதை உண்டு ரொம்ப ஒரு சாந்தமான முகம் மக்கள்கிட்ட அணுகிற விதம் இதெல்லாம் பார்க்கும்போது போது நான் ஒரு ஒரு பெருமிதமா அவங்கள கருதுவேன் ஆனா உண்மையிலேயே இந்த முகத்திற்குள் இப்படி ஒரு முகமா அப்படின்னு பாக்குற அளவுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் சொத்த அம்மையார் கனிமொழி அவர்களும் ஐயா டி ஆர் பாலு அவர்களும் சேர்ந்து வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபா இந்த கடனை சரி பண்ற மையம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க கடன் தீர்ப்பாயம்னு அந்த தீர்ப்பாயத்தின் வழியா இந்த ஆலைக்கான கடனை நாங்க செலுத்துறோம் வங்கி கடனை நாங்க செலுத்துறோம்னு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய கொடுத்துட்டு அதுவும் இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்துட்டு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு கோடி ரூபாய் அப்படியே அந்த சொத்தை கையகப்படுத்தி சர்க்கரை ஆலையை சாராய ஆலைய மாத்தி வச்சிருக்காங்க என்ன சொல்றீங்க நீங்க இது வெளி உலகத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு விஷயங்கள் வெளியில தெரிய வெளியிலேயே தெரியல எந்த ஊடகமும் காண்பிக்கல இன்னும் இங்க பாருங்க வெறும் எண்பத்தி கோடி ரூபாய் கொடுத்து எடுக்கிற உங்களுக்கு அந்த ஆலை ஐநூத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி சொத்து உங்களுக்கு சொந்தம்னா ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட இருநூத்தி ரெண்டு கோடி வரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு தானே அந்த ஆலை சொந்தமாகும் அவங்க தானே அதிகப்படியா உங்களை விட மூணு மடங்கு காசு அவங்களோட காசு அங்க இருக்குல்ல அப்ப அவங்களுக்கு தானே அது போய் சேர்ந்துருக்கணும் இது அரசு கொஞ்சம் கூட கவனப்படுத்தல ரெண்டாயிரம் பேருக்கான வேலை வாய்ப்பு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் விவசாய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் மூன்றாவது அந்த சொத்து அரசாங்கத்தினுடைய சொத்து அதை எப்படி வெறும் எண்பத்தேழு கோடி ரூபாய்க்கு அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் ஐயா டிஆர் பாலும் சேர்ந்து இவங்களுக்கு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு தேவையான உட்பொருளான அந்த சாராயத்தை காட்சி கொடுக்குறாங்க இதுதான் சக்கர ஆலையை சாராய ஆலையா மாத்திருக்கிறது தான் திராவிட மாடல்